நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. இன்றைய நாளிலே உங்களுக்காக ஒரு தேவ வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இந்த வசனத்தை நீங்கள் தியானியுங்கள். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அபிராம் என்ற பேரிலே அவர் இருக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் அவரை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, தேவன் வல்லமையில் பெரியவர். அவர் மகா பெரிய பலனுள்ள தேவன். அவர் அவரை மிஞ்சத்தக்க பலன் இந்த உலகத்தில் இல்லை. அந்த தேவன் ஆபிரகாமோடு கூட இருந்து அந்த மனிதனுக்கு அவர் மகா பெரிய பலனாய் இருந்தார். அதே போல் உங்களோட வாழ்க்கையில நீங்க பலவீனப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு சத்துருக்கள் பெருகி இருக்கலாம், பிரச்சனைகள் பெருகி இருக்கலாம். உங்களை பார்த்து பயப்பட முடியாத பிறரால, நீங்க பிறரை பார்த்து பயப்படுகிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. ஆதலால் வேதம் சொல்லுகிறது, தேவன் உங்களுக்கு மகாபெரிய பலனாய் இருப்பார் என்று. ஆகவே இன்றைய நாளிலே இந்த மகாபெரிய பலனுள்ள தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களோட வாழ்க்கையிலே உங்களுக்கு மகாபெரிய பலனை தர அவர் விரும்புகிறார். ஆகவே இந்த மகா பெரிய பலனாய் நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவரை நீங்க அறிந்திருக்கிறீங்களா? மனிதனுடைய வாழ்க்கையில வந்து அந்த மனிதனுக்கு மகா பெரிய பெரிய பலனை கொடுத்து அந்த பெரிய பலத்தினால் அந்த மனிதனை நிரப்பி அந்த மனுஷனை அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் பாதுகாக்கிற தேவன் தான் இயேசு கிறிஸ்து. இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையிலே பலனற்றவர்களாய் இருக்கலாம், பல பகுதிகளிலே பலவீனம் சூழ்ந்து இருக்கலாம் உங்களை.
எப்படி நான் வாழப்போகிறேன் என்று நீங்க யோசிக்கலாம். வேதம் சொல்லுகிறது, என் பலவீனத்தில், அதாவது நம்முடைய பலவீனத்தில் ஆண்டவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று. அவங்களோட வாழ்க்கையின் பகுதி ஒவ்வொன்றிலையும் வருகிற ஒவ்வொரு பலவீன பகுதிகளிலையும் இயேசு கிறிஸ்துனுடைய பலனை அவர் பூரணமாய் உங்களோட வாழ்க்கைக்கு கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு மகாபெரிய பலனாய் இருக்க விரும்புகிறார். இந்த உலகத்துல நீங்க எங்கும் பெற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு பலன்தான் தெய்வ பலன். அந்த தெய்வ பலன்தான் மகாபெரிய பலனாய் இந்த உலகத்தில் இருக்கிறது, வானத்தில் இருக்கிறது, சர்வத்திலையும் இருக்கிறது. இந்த மகா பெரிய பலன் மாத்திரம் உங்களோட வாழ்க்கையில இருக்குமானால் உங்களை எதிர்த்து நிற்பவன் இல்லை, உங்களை ஜெயிப்பவன் இல்லை. உங்களோட வாழ்க்கையிலே சத்துருக்களால் உங்களை மேற்கொள்ள முடியாது. இந்த தேவன் உங்களோடும் இருப்பார். நான் மகா பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருப்பேன் என்றும் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவருடைய வசனத்தின்படி அவர் உங்களுடைய வாழ்க்கையில மகா பெரிய பலனாய் இருக்க விரும்புகிறார். பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு போய்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில ஒரு தேவ பலன் வர விரும்புகிறது. தேவனுடைய பலன் வர விரும்புகிறது. தேவனே பலனாய் இருக்க விரும்புகிறார். தேவனே பலனாய் உங்களோட வாழ்க்கையில வந்து மகாபெரிய பலனை உங்களுக்குள்ள கொண்டு வர விரும்புகிறார். அந்த மகாபெரிய பலன் தேவனுடைய சமூகத்தில் இருந்து அவர் கொடுக்கிறதா இருக்கிறது. இந்த தேவன் மாத்திரம் உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானால் அவர் மகாபெரிய பலனாய் உங்களை வைத்திருப்பார். இந்த தேவன் யார்? இந்த தேவனுடைய பேர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவர் பலவீனப்படுகிறவர்களுடைய பலவீனத்துல தன்னுடைய பலத்தை பூரணமாய் கொடுத்து அவர்களை பலப்படுத்தி நடத்துகிற ஆண்டவர். மகாபெரிய பலனாய் உங்களோட வாழ்க்கையில இருக்கிறவர். இவர் இயேசு கிறிஸ்து என்கிற பேரிலே இந்த பூமியிலே அவர் அவதரித்தார். மாம்சத்திலே தேவன் வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாய் இந்த தெய்வ குமாரன் இயேசு வெளிப்பட்டு இந்த உலகத்துல வாழுகிற எல்லா மக்களையும் நேசிக்கிற அந்த அன்பின் நிமித்தம் அவர் வெளிப்பட்டு எல்லாருடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் பிரச்சனைகளையும் அவர் தன் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து இயேசு உங்களுக்காக மரித்து மீண்டும் மூன்றாம் நாள் இயேசு உங்களுக்காய் உயிரோடு எழுந்தார். இன்றும் இயேசு உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த இயேசு தான் மகாபெரிய பலனாய் உங்களோட வாழ்க்கையில இருக்க விரும்புகிறார். ஏன் என் வாழ்க்கையில ஒரே பலவீனம், பலவீனப்பட்டே போகிறேனே, எனக்கு ஒரு பலன் இல்லையே என்று தடுமாறி தத்தளிக்கிறவங்களோட வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து வருவாரானால் அவர் மகா பெரிய பலனாயிருப்பார். அந்த மகா பெரிய பலன் உங்களோட வாழ்க்கையை நடத்தி செல்ல மிகவும் போதுமானதாய் இருக்கும். உங்களுடைய எதிர்காலம் சிறந்ததாய் அது இருக்கும். மகாபெரிய பலனை அளிக்கிற அந்த கர்த்தரை நோக்கி இன்றைய நாளில் உங்களுடைய இருதயத்தை திருப்புங்கள். இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த இயேசு உங்களை அன்பா இருக்கிறார். பலவீனப்பட்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில இன்றைக்கு மகாபெரிய பலனை தர இயேசு ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? நீங்க இயேசுவுக்கு உங்களுடைய இருதயத்தை கொடுப்பீங்களா? அந்த உள்ளத்துக்குள்ளே இயேசு வருவார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, எங்களுடைய இருதயம்தான் தேவனுடைய ஆலயம் என்று. அந்த இருதயத்திலே இயேசு கிறிஸ்து வந்து வாழ விரும்புகிறார். ஆகவே தேவன் உங்களை நேசிக்கிறபடினால உங்களுக்குள்ள வர விரும்புகிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்தில் நீங்க சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளும் போது இயேசு உள்ளே வருவார். வந்து உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பாவங்களையும் அவர் தம்முடைய சிலுவை சிந்தின சுய சொந்த இரத்தத்தினால கழுவி பரிசுத்தமாக்கி சுத்திகரித்து தேவனுடைய மகனாய் மகளாய் உங்களை மாற்றி உங்களுக்குள்ளே அவர் என்றென்றைக்கும் தேவனாய் வீற்றிருப்பார். அவர் இருக்கும்போது உங்களோட வாழ்க்கையில அந்த மகாபெரிய பலனாய் அவர் இருப்பார். இந்த இயேசுவை நீங்கள் அறியவில்லை. இயேசுவை அறிந்திருந்தாலும் உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால தான் உங்களோட வாழ்க்கை பலவீனப்பட்டு போயிட்டது. உங்களோட குடும்பம் பலவீனப்பட்டு போயிட்டது. உங்களோட வேலை, உங்களோட வேலை ஸ்தலம், உங்களோட வியாபாரம் எல்லாவற்றிலையும் நீங்க பலவீனப்பட்டு போனதுக்கான காரணம் இதுதான். ஆனால் இந்த இயேசுவை இன்றைய நாளில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரை வரவேற்றுக் கொள்ளுங்கள். அவரை உங்களோட உள்ளத்தில் அழைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு மகா பெரிய பலனாய் இருப்பார். அப்பொழுது நீங்க இழந்து போனதையும் எல்லாவற்றையும் நீங்க மீண்டும் திருப்பிக் கொள்ளுவீங்க, ஜெயித்து கொள்ளுவீங்க. உங்களை மேற்கொள்ள ஒருவராலும் கூட அதற்கும். ஏனென்றால் உலகத்தில் இருக்கிற எல்லார பார்க்கிலும் மிகவும் பெரிய தேவன் இயேசு கிறிஸ்து தான். அந்த தேவன் மகாபெரிய பலனாய் உங்களோட வாழ்க்கையில் இருக்க விரும்புகிறார். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அவர்களை அவர் மீட்டு பாதுகாத்து கொள்ளுவார். அவர் அவருடைய வாழ்க்கையிலே நங்கூரமாய், ஆத்ம நங்கூரமாய் இருக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். உங்களுடைய எல்லா பலவீனத்தின் நாட்களிலேயும் உங்களை தூக்கி சுமக்கக்கூடிய தேவனாய் இயேசு இருக்கிறார். அந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், அவர்களை நோக்கி பார்க்கிறவர்கள் விடுதலை அடைவார்கள், பலனடைவார்கள். அதனால் நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த உங்களோட வாழ்க்கையிலே மகாபெரிய பலனாய் இருக்க விரும்புகிற இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் சொந்த தெய்வமாய். அப்பொழுது அவர் உங்களுக்குள்ள வருவார். உங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் நீங்கி நீங்க மகாபெரிய பலனுள்ள தேவனோடு நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. ஆமென்.
அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே, இதுவரையும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பலனில்லாத வாழ்க்கை வாழ்ந்து பலவீனப்பட்டு துன்பப்பட்டு வியாகுலப்பட்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் இயேசுவே மகாபரிய பலனுள்ள தேவனே எனக்குள்ளே வாரும் என்று கூப்பிடுகிற ஒவ்வொருவருடைய சத்தத்தையும் ஆண்டவரே நீங்க கேட்டு அவங்களோட வாழ்க்கையில பிரவேசிங்க. அவங்களுக்கு மகாபரிய பலனாய் தோன்றுங்க. அவங்களோட வாழ்க்கையில இருக்கிற பலவீனத்தை நீக்கி அவங்களுக்கு மகாபரிய பலனை கொடுங்க, நித்திய ஜீவனை கொடுங்க. நீரே மெய்யான தேவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி அவருடைய மனக்கண்களை நீங்க திறங்க. ஆண்டவரே, இதுவரை அவங்க பலவீனப்பட்டு போன ஒவ்வொரு பகுதிகளிலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகாபெரிய பலனாய் இருக்கிறார். ஆமென்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும்.